அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் லதா. இன்றைக்கி நான் உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு மெசேஜ் நான் சொல்ல போகிறேன். எல்லார் வீட்லேயுமே அரோட்டி மாவு அரோட்டி மாவுன்னுவாங்க. எனக்கே அதை கேட்கும்போது ஒரே சிரிப்பாக வரும். இது என்னதுடா இது அரோட்டி மாவுன்றாங்களே அப்படின்னு இப்போ கூட சிரிப்பாக தான் வருது. உண்மையிலே அது பேர் வந்து உண்மையிலே நம்ம அவ்வளோ ஒரு பெரிய மதிப்பு மரியாதையும் இருக்குது அதனுடைய பவுடருக்கு. அதாவது இது பேர் வந்து உண்மையாலுமே ஆரோ ரூட், பேர் வந்து arrowroot 100% pure maize flour அப்படின்னு எழுதியிருப்பாங்க. இப்போ நீங்கள் இந்த பாட்டில் வந்து ஒரு சின்ன சின்ன பாட்டிலில் கிடைக்குது. எங்கள் மாமியாருக்கு உடம்பு முடியல, அதனால் அவங்க யார் கூடயும் பேசிகிட்டு இருந்தாங்க பெரியவங்க கூட. அவங்க சொல்லியிருந்தாங்க இந்த மாதிரி அரொட்டி மாவு கஞ்சி வச்சு குடிங்க அப்படின்னு. அதனால் அவங்க வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இன்றைக்கி கஞ்சி வைக்க சொன்னாங்க. சரி அப்படி என்ன தான் இருக்குதுன்னு பார்க்கலான்னு பார்த்தா இதில் உலகத்தில் இல்லாத ஊட்டச்சத்தே இதில் இல்லைன்ற மாதிரி இருக்குது. எல்லாமே இதில் இருக்குது. அதனால தான் இதை பற்றி நான் உங்களுக்கு சொல்லணும்னு எல்லாருக்குமே நான் கடமைப்பட்டிருக்கேன். இது வந்து நாங்கள் வந்து ஒரு சுடர் பிராண்டு அப்படின்ற ஒரு arrow root powder நான் வாங்கினேன். அது அவங்க வாங்கியிருந்தாங்க, மாமியார் வாங்கியிருந்தாங்க. இதோட வெயிட் வந்து 25 கிராம்ஸு. இதில் என்னென்ன எழுதியிருக்காங்கன்னா, இதில் மேக்ஸிமம் ரீட்டெயில் ப்ரைஸ் வந்து 13 ரூபா வரைக்கும் போட்டிருந்தாங்க. அது மாதிரி மேனுஃபேக்சரிங் டேட்டு, எக்ஸ்பைரி டேட் வந்து best before 12 months from date of package எழுதியிருந்தாங்க. Repacked under strict hygienic conditions, nourishing food for infants, medicinal diet in case of dysentery and urinary diseases, for milk pudding, halwa and biscuit, for a delicious drink boil with milk. அதாவது இதை வந்து ஒரு ஹைஜீனிக் நல்ல சுத்தமான ஒரு கண்டிஷன்ஸில் ரீபேக்டு பண்ணுறாங்களாம். ரொம்ப ஆரோக்கியமான உணவு குழந்தைங்களுக்கு. குழந்தைங்களுக்குலாம் இன்ஃபன்ட்ஸ்னால் பிறந்த குழந்தைங்களுக்கு, அதாவது இன்ஃபன்ட்ஸ்னால் ஒரு வயசுக்குள்ளே இருக்க குழந்தைங்களுக்கு, இந்த குழந்தைங்கன்னு வாங்கல, ஒரு நியூ பார்ன் பேபின்னு வாங்கல, அதுக்கப்புறம் இன்ஃபன்ட்ஸ்ன்னு வாங்க நெக்ஸ்ட் ஸ்டேஜ், அந்த மாதிரியான குழந்தைங்களுக்கு, தவழ்கிற குழந்தைங்க அதான் இன்ஃபன்ட்ஸு. அப்புறம் வந்து medicinal diet in case of dysentery, பேதி ஆகிறது, ஒரு யூரினல் டிசீஸு சம்மந்தமாக ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது அப்படின்றவங்களுக்கு இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். மேலும் வந்து ஒரு மில்க் புட்டிங் பண்ணுறது, அல்வா, பிஸ்கெட் இந்த மாதிரி பண்ணுறது. அதே மாதிரி இதை வந்து பாலில் வந்து கொதிக்க வைக்கிற பாலில் இதை கலந்தும் நம்ம சாப்பிடலாம். இதில் வந்து நிறைய நம்மளுக்கு பெனிஃபிட்ஸ் கொடுத்துருக்காங்க. நான் இதை உங்களுக்கு நான் சொல்கிறேன். இது வந்து அரோ ரூட், இது பேர் வந்து ஆரோ ரூட் அப்படின்ற ஒரு பவுடர். இந்த அரோ ரூட் அப்படின்ற மாவில் உள்ள சத்துக்கள் என்ன, ஆரோக்கியம் என்ன அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். ஆரோ ரூட், ரூட்டுனா இங்கிலீஷில் தண்டு, அந்த வேர், அதை தான் நம்ம ரூட்டுன்னுவோம். இது வந்து ஆரோ ரூட் அப்படின்ற ஒரு வேர் தண்டு, ஒரு கிழங்குலேருந்து கிடைக்கிற ஒரு தண்டு, இது வேர் தண்டு. அதுலேருந்து கிடைக்கிற ஒரு மாவு சத்து அப்படின்றத தான் நம்ம ஆரோ ரூட் அப்படின்றோம். நம்ம ஊர் மக்கள் எல்லாமே இதை அரொட்டி அப்படின்றாங்க, அரொட்டி மாவு அப்படின்றாங்க. இது உண்மையான பேர் வந்து ஆரோ ரூட் மாவு, arrow root powder அப்படின்றது. இது வந்து ஒரு சத்து நிறைந்த ஒரு காய்கறி. இது வந்து வேர் தண்டு கிழங்குலேருந்து கிடைக்குது. இப்போ நான் அது வந்து நல்லா தண்ணி வச்சுருக்கேன். ஒரு கிளாஸ் தண்ணி வச்சு அவங்க வந்து மாமியார் வந்து ஏற்கனவே கஞ்சி வச்சுட்டாங்க. ரெண்டாவது கஞ்சி வைக்க சொல்லியிருந்தாங்க.
அதனால் என்கிட்ட கொஞ்சம் பவுடர் கொடுத்து இதை நல்லா கட்டி இல்லாமல் தனியாக தண்ணியில் கலக்கிட்டு அதுக்கப்புறமா என்ன தண்ணியை கொதிக்க வச்சு இதை ஊற்றி கலரி கொடுக்க சொல்லியிருந்தாங்க. கட்டி இல்லாமல் கலரணும், கிட்ட இருந்து கலரணும் கவனமாக. இப்போது இதில் என்னென்ன நன்மைகள் இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். இதிலிருந்து தயாரிக்கப்படுற தூள் வந்து ஏராளமான நன்மைகளை இருக்குது. இவற்றை வந்து இனிப்பு, கார உணவுகளில் இதில் எல்லாமே இந்த ஆரோரூட் பவுடரை யூஸ் பண்ணுறாங்க. இந்த ஆரோரூட் மாவில் ஃபோலேட், பாஸ்பரஸ், பொட்டாசியம், அயன், இரும்பு ஊட்டச்சத்துக்கள் நிரம்பி வழியுது. அதனால் செரிமானம் அடைய உதவுது. செரிக்கலை, நம்ம சாப்பிட்ட உணவு செரிக்கலை அப்படின்ற போது இந்த உணவை நிச்சயமாக நம்ம இந்த ஆரோரூட் பவுடரை நம்ம சாப்பிடலாம். குழந்தைகள், வயது முதிர்ந்தோர், முக்கியமாக குழந்தைங்களுக்கு இன்ஃபான்ட்டுன்னு சொன்னோம் இல்லையா, அந்த குழந்தைங்களுக்கும் வயசானவங்களுக்கும் ஊட்டச்சத்துக்கள் அளிப்பதில் இதுதான் முக்கியத்துவம் அளிக்குது, வகிக்குது அப்படின்றது ஒரு சிறப்பு. ஊட்டச்சத்து உள்ளடக்கத்தோட தர வரிசை, ஊட்டச்சத்து உள்ள பொருட்கள் எல்லாம் நம்ம ஒரு வரிசையாக படுத்தினா உயர்ந்த இடத்துல இருக்கிறது இந்த ஆரோ ரூட் மாவு தான். ஏன்னா ஊட்டச்சத்து நிறைந்த ரொட்டிகள், கேக்குகள், பாஸ்தா போன்றவற்றை தயாரிப்பதற்கும் இந்த ஆரோ ரூட் மாவு பயன்படுத்தப்படுகிறது. ஏன்னா இப்போ உடம்பு முடியலன்னா நம்ம என்ன சாப்பிடுவோம்? ரொட்டி சாப்பிடுவோம். அந்த ரொட்டியில் சத்துக்கள் இருக்குது. அந்த சத்துக்களில் என்ன முக்கியமாக இருக்குன்னு பார்த்தோம்னா இந்த ஆரோ ரூட் மாவு கண்டிப்பாக இருக்குது. அதே மாதிரி கேக்கில் இருக்குது, பாஸ்தா, இந்த மாதிரி உணவுப் பொருட்களில் இருக்குது. மேலும் இது குழந்தைங்களோட ஆரோக்கியத்தில் மிக முக்கியமான ஒரு பங்கு இந்த ஆரோரூட் மாவுக்கு இருக்குது அப்படின்றது உண்மை. எளிதில் ஜீரணிக்கக்கூடிய வகையில் அமையும் இந்த ஆரோரூட் மாவு எடுத்துக்கொள்வதால் ஏராளமான நன்மைகள் கிடைக்குது. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்க இந்த ஆரோரூட் மாவு உதவுது. உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்க உள்ள, அதாவது இந்த ஆரோரூட் மாவில் இருக்கிற ஃப்ளவனாய்டுகள் அப்படின்ற உயிர் வேதியியல் கலவைகள் காரணம் இதற்கு. இவை ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அளவை அதிகரித்து நோய்களுக்கு எதிராக போராட இந்த ஆரோரூட் மாவு உதவுது. பசையம் என்பது கம்பு, பார்லி மற்றும் கோதுமை போன்ற தானியங்களில் காணப்படுகிற ஒரு புரதச்சத்து. குறிப்பாக கோதுமையே முக்கிய பசையம் சார்ந்த உணவாக கருதப்படுகிறது. இதில் பசையம் இருப்பதால் மட்டுமே தண்ணீரை உறிஞ்சு கொள்கிறது. இருப்பினும் இந்த வகை பசையம் சார்ந்த உணவை பெரும்பாலும் யாருமே விரும்புறது கிடையாது. அந்த வகையில் ஆரோரூட் பசையம் இல்லாத ஒரு உணவு. பசையம் அல்லாத உணவுப் பொருட்களை தயாரிக்க அரரூட் மாவு உதவுது. வாய்க்கும் அரரூட் மாவு அப்படின்றது இன்னொரு கான்செப்ட். அதாவது வாயில ஏற்படுகிற ஈறு அழற்சி போன்றவற்றை குணப்படுத்த இந்த அரரூட் மாவு உதவுகிறது. அரரூட்டில் அழற்சி எதிர்ப்பு பண்புகள் நிறைந்து காணப்படுகின்றன. மேலும் இவை பாக்டீரியா எதிர்ப்பு, பூஞ்சை எதிர்ப்பு பண்புகளையும் கொண்டுள்ளது. வாய் தொடர்பான பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் இந்த அரரூட் மாவு நம்ம உணவுல உட்கொள்வதன் மூலம் சரியாயிடும். அடுத்ததான் இதயத்திற்கும் இந்த அரரூட் மாவு ஆரோக்கியத்தை அளிக்கிறது. இதய துடிப்பை மேம்படுத்துகிறது. உடலில் இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கிறது. அடுத்ததான் முக்கியமாக எல்லாருக்குமே ஏற்படக்கூடிய முக்கியமான ஒரு பிரச்சனை வயிற்றுப்போக்கு, டிசென்ட்ரி, பேதியாகிறது குணமாக, வயிற்றுப்போக்கு குணமாக ஆரரூட் தூளானது அதாவது ஃப்ரீ பயோட்டிக்குகளுக்கு ஆதரவாக உள்ளது.
சவுண்ட கம்மி பண்ணு.
உடலில் நல்ல பாக்டீரியாக்களை பராமரிக்க உதவுவதோடு செரிமானத்திற்கும் உதவுகிறது.
ரொம்ப thanks. கொஞ்ச நேரம் இரு.
இதில் இருக்கிறது ஃப்ரீ பயோட்டிக்குகள். எனவே இவை வயிற்றுப்போக்கு தொடர்பான பிரச்சனைகளுக்கு தீர்வாக அமைகிறது. வயிற்றுப்போக்கு அதாவது முக்கியமாக இந்த குழந்தைங்களுக்கு, வயசானவங்களுக்கு வயிற்றுப்போக்கு இருந்துச்சுன்னா நிச்சயமாக இந்த ஆரோரூட் பவுடரை நம்ம யூஸ் பண்ணோம்னா, உணவுகளில் நம்ம சேர்த்துக்கிட்டோம்னா, உணவுல ஊட்டச்சத்துக்கள் உள்ள முதல் வரிசையில் இருக்கிற இந்த ஆரோரூட் மாவு உடலுக்கு ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுத்து உடலுக்கு ஆரோக்கியத்தை நமக்கு அளிக்கும் மிகச்சிறந்த உன்னதமான ஒரு மருத்துவ உணவுப் பொருள் தான் இந்த ஆரோரூட் மாவு அப்படின்றது. இது வந்து நிச்சயமாக குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் மட்டும் இல்லை, எல்லாருமே இதை தினசரி நம்ம உணவுகளில் சேர்த்துக்கொள்வதால் நிச்சயமாக நமக்கு நல்ல ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி, ரத்த ஓட்டம் அதிகரிப்பு, இதய துடிப்பு சீராக்குதல், இந்த மாதிரி நிறைய ஒரு பயன்களை இந்த ஆரோரூட் மாவு நமக்கு கொடுக்குது. இதை நான் என்ன பண்ணியிருக்கேன்றதை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஒரு பாத்திரத்தில், அகலமான பாத்திரத்தில் ஒரு கிளாஸ் தண்ணி நான் எடுத்திருக்கேன். நான் எடுத்திருக்க பவுடரோட அளவு வந்து ஒரு 2 ஸ்பூன் தான் இருக்கும், அதுக்கு மேலே இருக்காது. அது கூட குறைவாக இருக்க கூட வாய்ப்பு இருக்குது. அந்த 2 ஸ்பூன் மாவை நான் என்ன பண்ணேன்னா தனியாக ஒரு பாத்திரத்தில் போட்டு தண்ணி விட்டு முதல்ல கட்டி இல்லாத அதை நான் நல்லா கலந்துக்கிட்டேன். அது வந்து எப்போவுமே இதில் நம்ம கோதுமை மாவுலாம் அடித்தோன்னா கட்டி கட்டியாக கட்டி கட்டியாக உருண்டை கட்டிக்கும் இல்லையா, அந்த மாதிரிலாம் இது கட்டவே இல்லை. அதனால தான் இதில் பசையம் எதுவுமே இல்லை. நல்ல உணவுப் பொருட்களில் இனிப்பு மற்றும் கார உணவுகளில் இந்த மாவை எதுக்கு சேர்க்குறாங்கன்னா அதுக்காக தான். ஈரத்தன்மையை உறிஞ்சிக்கிற அந்த ஒரு தன்மை இந்த மாவுக்கு கிடையாது. நான் ஊற்றுன உடனே பயந்துகிட்டே இருந்தேன், கட்டி கட்டியாக ஆகிடுமோன்னு பயந்துட்டு இருந்தேன். கட்டியாகவே ஆகலை மாவு. அதை நம்ம ஏன்னா இது உள்ளே வந்து அந்த ஈரத்தன்மையை இழுக்கக்கூடிய அந்த பசையம் அப்படின்ற ஒரு பொருள் இல்லை இதில். அதனால தான் இந்த அரரோட் மாவு வந்து பெரிய உதவியாக இருக்குது இனிப்பு கார வகை பலகாரங்கள் தயாரிப்பதில். அதனால் நான் கட்டியாக ஆகவே இல்லை எனக்கு. நான் தண்ணி விட விட அழகாக எனக்கு நல்லா கலந்து வந்துருச்சு. எனக்கு நல்லா, அதாவது கட்டி இல்லாமல் எனக்கு மாவு நல்லா தண்ணி ஊற்றி நான் கலந்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. தண்ணி கொதிக்கும் போது நான் கலந்து வச்ச அரரோட் மாவை தண்ணி ஊற்றி அதை நான் அப்படியே ஊற்றிட்டே தொழவிட்டே இருந்தேன். அப்போ கூட எனக்கு கஞ்சி மாவு வேறு ஏதாவது நான் கலரும் போது எனக்கு கட்டி கட்டியாக ஆகிடும். ஏன்னா நிறைய டைம் வந்து நான் ரொம்ப இந்த ஃபேஸ் பண்ணியிருக்கேன் இந்த ப்ராப்ளமை. ஆனால் எனக்கு இந்த மாவில் கட்டி கட்டியாக ஆகவே இல்லை. ஆனால் நான் கிட்டையே இருந்து நான் கலர்றேன், எனக்கு கட்டியே இல்லை. அதுக்கப்புறமா இதை நான் இறக்கிட்டு உப்பு வேணும்னா உப்பு போட்டுக்கலாம், சர்க்கரை வேணும்னா சர்க்கரை போட்டுக்கலாம், உங்களுடைய விருப்பம் தான். நிச்சயமாக இதை நீங்கள் குடிங்க, உங்களுடைய உடலுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு பலனை கொடுக்கும். நான் இந்த ஆரோரூட் பவுடரில் கஞ்சி வைக்க தான் எங்கள் மாமியார் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த ஆரோரூட் மாவில் வேறு என்னெல்லாம் பண்ணலான்றதை நிச்சயமாக நான் உங்களுக்கு அடுத்தடுத்த பதிவுகளில் கொடுக்குறேன். இந்த ஆரோரூட் மாவில் நிச்சயமாக உங்கள் எல்லாருக்குமே ஒரு பெரிய பலன் கொடுக்கும். குழந்தைகள் வச்சுக்கிறவங்க, கை குழந்தைகள் வச்சுக்கிறவங்க, வயசானவங்களை வீட்டில் வச்சு பராமரிக்கிறவங்க, மேலும் நம்மளை மாதிரி சாதாரண ஒரு வயசு உள்ளவங்களுக்கும் ஒரு வயிற்றுப்போக்கோ வயிற்று வலியோ இருக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த ஆரோரூட் மாவுன்றது பெரிய ஒரு வரமாக இருக்கும். ஏன்னா நம்ம சின்ன குழந்தைங்கள்லேருந்தே, நம்ம பிறந்ததுலேருந்தே இந்த ஆரோரூட் மாவோடு தான் நிச்சயமாக நம்ம வாழ்க்கை ஆரம்பிச்சிருக்கோம். அதில் எந்த வித சந்தேகமும் இல்லை. நம்ம வயசாகி நம்ம வயசான காலத்துலேயும் நிச்சயமாக இந்த ஆரோரூட் மாவு நமக்கு நிச்சயமாக பயன்படும். அதாவது நம்ம பிறந்ததுலேருந்து நம்ம போய் சேர்ற வரைக்கும் இந்த ஆரோரூட் மாவு பெரிய ஒரு உதவியாக இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு ஆரோரூட் மாவை நம்ம தமிழ்நாட்டில் மற்ற இடங்கள்ல எப்படி சொல்கிறாங்கன்னு தெரியல. ஆனால் எங்கள் வீட்டில் இருக்க பெரியவங்களும் அதை வந்து அரொட்டி மாவுன்னு தான் சொல்லுவாங்க. எங்கள் பாட்டி, எங்கள் அம்மா, அப்பா, அதுக்கப்புறம் இங்கே வந்த பிறகு எங்கள் மாமியார், அங்கே சுற்றி இருக்கிறவங்க, எங்கள் சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே இதை அரொட்டி மாவு அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ நான் ஆரோரூட் மாவுன்னு நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு வந்து அது புரியலன்னா இது வந்து அரொட்டி மாவை தான் நான் ஆரோரூட் பவுடர்னு நான் சொல்லியிருக்கேன் இந்த வீடியோவில். முக்கியமாக நீங்கள் எல்லாருமே நீங்கள் மெசேஜ் பண்ணுறீங்க, கமெண்ட் பண்ணுறீங்க, லைக்ஸ் பண்ணுறதை விட நிச்சயமாக சாப்பிடுங்க. உடலுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்கும்.